அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு. அதாவது உங்கள் அனைவருடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் உங்களுக்கு ஒரே நாளில் கபூல் ஆக்கி தரக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை பற்றி நம்மள பலரும் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரியான மறைத்து வைக்கப்பட்ட இன்னும் பல உலமாக்கள் பல வலிமார்கள் பின்பற்றிய சில திக்ருகள் துவாக்களையெல்லாம் நம்முடைய சேனலில் நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தோடு தான் நம்ம இந்த வார்த்தைகளை தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கௌதுல் ஆலம் முஹையதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பயன்படுத்திய ஒரு ஆயுதம் அப்படின்னே சொல்லலாம். அவர்களுக்கு அவர்களுடைய தாய் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல கௌதுல் ஆலம் அப்படின்னா யாரு அப்படின்னா நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்மள பலருக்கும் தெரியாது. இவங்க ஒரு ஆன்மீகத்தில் புரட்சி செய்தவங்க. நிறைய இஸ்லாமிய நூல்களை இவங்க எழுதியிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட 13வது தலைமுறை பேரன் இவங்க. இவங்களுடைய வாழ்க்கையை நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையவே இவங்க இஸ்லாத்துக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க, அல்லாஹுக்காக வாழ்ந்திருக்காங்க. ஒரு தவ வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் அது இவங்களுடைய வாழ்க்கைக்கு தான் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க இவங்க. இவங்களோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை அல்லாஹாலா நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற துவாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய தாயார் இவங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இவங்களுடைய தாயார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா கண் தெரியாதவங்க, கால் நடக்க முடியாதவங்க. இன்னும் இவங்களுடைய தந்தை எப்படிப்பட்டவங்க அப்படின்னா ஹராமான உணவை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக வாழக்கூடியவங்க. இந்த தம்பதியினருக்கு பிறந்தவங்க தான் கௌதுல் ஆலம். கடும் பசி நேரத்தில் கூட ஹராம சாப்பிடக்கூடாது, இன்னும் எந்த நேரத்திலும் தீமைகளை கூட நினைத்து கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாய். இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த மகன்தான் கௌதுல் ஆலம். அப்போ எப்படி இந்த பிள்ளைய அவங்க வளர்த்துருப்பாங்க பாருங்க. அப்போது அந்த தாய் கண் தெரியாதவங்க, நடக்க முடியாதவங்க, உறுதியான ஈமானோடு இருக்கக்கூடிய அந்த தாய் தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுத்தந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. இதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது தான் அல்லாஹ் தாலா பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அதற்கு பிறகு அவங்க சொன்னாங்களாம், நான் எதையெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து பெற்றேனோ அதையெல்லாம் நான் இந்த அமலின் மூலமே தான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அவங்க நிறைய கிதாபுகள் எழுதக்கூடியவங்க.
அதுவும் சாதாரணமான கிதாபுகள் கிடையாது, ஆன்மீகத்தில் புரட்சி செய்யக்கூடிய கிதாபுகளை எழுதினவங்க. அவங்க தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல இந்த அமலை தான் எனக்கு சிறந்ததெல்லாம் கிடைச்சது, இந்த அமலை சொல்லி நான் கேட்பேன், அல்லாஹ் தஆலா எனக்கு நிறைய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு முறை இவங்களுக்கு தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு. எங்கே தேடியுமே அவங்களுக்கு ஒழு செய்யறதுக்கான தண்ணீர் கிடைக்கவே இல்லை. பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறாங்க, அவங்க கொஞ்சோண்டு வாய் கொப்பளிக்கக்கூடிய அளவிற்கு தான் தண்ணீர் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்காங்க, தண்ணீருக்கு நெருக்கடியான ஒரு இடத்துல இருக்காங்க. அப்போ அந்த வாய் கொப்பளிக்கிறதுக்கு கொடுத்த அந்த தண்ணியை வாயை கொப்பளிச்சுட்டு மிஸ்வாக் செஞ்சுட்டு அதற்கு பிறகு அந்த மிஸ்வாக் குச்சியை நட்டு வைக்கிறாங்க. நட்டு வச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் இந்த துஆவை ஓதி கேட்குறாங்க. அந்த மிஸ்வாக் குச்சியில் இருந்து அல்லாஹால தண்ணீரை கொடுத்ததாக இவங்களுடைய கித்தாபுகளில் இவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி இவங்க எப்பெல்லாம் இதை ஓதுறாங்களோ அப்பெல்லாம் அதிசயங்கள் நிகழ்ந்திருக்கு. அதனால் நான் எதை பெற்றேனோ அதை இந்த அமல் மூலமே நான் பெற்றுக்கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நம்ம யார் ஓதினாலும் அதை ஓதக்கூடிய முறையில் ஓதணும் அப்படின்னா நமக்கும் அல்லாஹால இது போல அதிசயங்களை ஏற்படுத்துவான், ஆச்சரியங்களை ஏற்படுத்துவான். நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம கட்டாயம் அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த சிறந்த மன நிறைவான இனிய பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹு காஃபி கசத்துல் காஃபி வஜத்துல் காஃபி லிகுல்லின் காஃபி கஃபானில் காஃபி வலில்லாஹில் ஹம்து. இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், எனக்கு போதுமானவனை தேடி போதுமானவனை கண்டுகொண்டேன். என்னுடைய தேவைகளுக்கு அல்லாஹுவே போதுமானவன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அதாவது போதுமானவன் நீதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய வார்த்தை இது. இந்த எனக்கு போதுமானவன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அது அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கக்கூடிய வார்த்தை. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நெருப்பை குளிர்ச்சியாக்கி காட்டினான். அந்த நெருப்பு சுடவும் இல்லை, அதற்கு மேலும் இவங்களுக்கு அதை குளிர்ச்சியாக்கி நிம்மதியானதாக சந்தோஷமானதாக மாற்றி கொடுத்தான். அப்படி இருக்கும்போது இந்த போதுமானவன் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தை. அதனால உங்களுக்கு ஏதேனும் பெரிய ஹாஜத்துக்கள் இருந்தது அப்படின்னா, அதாவது இந்த நேரத்தில் எனக்கு இது நடக்கணும், நடந்தாகணும், அப்போ தான் நான் வாழ முடியும், அப்போ தான் இதை கடந்து என்னால் போக முடியும், இந்த நாளை கழிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்னும் உங்களுடைய சூழ்நிலைகள் மாறணும், உங்களோட தலையெழுத்தே மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நியத்து வச்சு ஒவ்வொரு நாளும் நீங்கள் 30 தடவை ஓதுங்க. உங்களோட வாழ்க்கை கொஞ்சம் சீரான மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தினமும் ஒரே ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக மனசார கேளுங்க, எனக்கு நீ தான் போதுமானவன்னு கேளுங்க. கண்டிப்பாக அர்த்தத்தை உணர்ந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். எனவே இது போல பல சிறப்புகளை கொடுக்கக்கூடிய, அதிசயங்களை ஏற்படுத்தக்கூடிய பல சுவாரஸ்யமான சம்பவங்களை கொண்ட பலவிதமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதை மேலும் நீங்கள் பார்க்கணும், இதை பற்றியெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் விஷயங்களை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதோடு நிறுத்தாமல் உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஓதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும். எனவே கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கேட்பது கிடைக்கும் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபியே ஓத தெரியாது, தமிழ்லேயே முழு குரானையும் நாங்கள் ஓத ஆசைப்படுறோம், அப்படிப்பட்ட குரான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.